வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் பேக்கரி ஸ்டைலில் மசாலா கடலை வீட்டில் எப்படி ஈஸியாக சிம்பிளாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து ஃபுட் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து டிஸ்பிளேயில் காட்டினா கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கணுங்கிறதுக்காக நான் அதை யூஸ் பண்ணுறேன். அதுவும் கம்மியாக தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கலர் இல்லாமல் நம்ம வீட்டில் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு கப்பு நான் இந்த கடலை, பச்சை கடலை, நிலக்கடலை, வறுக்கலைலாம் எதுவும் செய்யலை, பச்சை கடலை வாங்கி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து அரை அரை இது ஒரு கப்பு கடலை எடுக்கிறோம் அப்படின்னா அரை கப்பு அளவு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு வந்து ஒரு டீஸ்பூன் அளவு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், அதிகமாக இல்லை. இதுக்கு ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், வீட்டில் இருக்கிற மிளகாத்தூளை நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து இந்த மாதிரி சின்ன பூண்டாக வாங்கிக்கோங்க, பெருசு வேணாம். இந்த மாதிரி நான் சின்ன சின்னதாக இருக்கிறதா தட்டி வச்சுக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் லெமன், ஒரு ஒரு ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கடலை எப்படி மசாலா கடலைக்கான மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம், கம்மியாகவே போட்டுக்கலாம். அப்புறமே நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் கம்மியாக போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், இந்த லெமன் கொஞ்சோண்டு கொஞ்சிக்கலாம், கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதனால் லெமன் கம்மியாக ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு ஃபஸ்ட்டு கம்மியாக எடுத்துக்கலாம் மாவு. இப்போ இது கொஞ்சோண்டு தண்ணி தண்ணி வந்து அதிகம் யூஸ் பண்ணக்கூடாது. க மாவு வந்து இட்லி மாவு பதத்துக்கு தான் நம்ம கரைக்க போகிறோம். இதில் தண்ணி அதிகம் ஊற்றிடக்கூடாது. கொஞ்சோண்டு நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து உப்பு டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு காரம் இதெல்லாம் நம்ம லெமன்லாம் ஊற்றிருக்கோம்ல, அதனால் டேஸ்ட் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து திக்காக மிக்ஸ் பண்ணிக்கோங்க, தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி அதிகம் ஊற்றினா வராது.
இப்போ கலந்தாச்சு. இப்போ நம்ம கடலையை போடலாம். இது இந்த கடலை பக்கோடா கடலை மசாலா கடலைக்கு எப்படி பதம் அப்படின்னா இந்த மாதிரி ஒட்டணும். இந்த நம்ம எடுக்கிற கரண்டியில் வந்து மாவு வந்து இப்படி ஒட்டணும், அதுதான் பதம். இப்போ நம்ம கடலையை போடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிட்டு போடுங்க. நம்ம க இது இது வந்து சரியான ப கரெக்டாக இருக்குது. மாவு எல்லாத்தோடையும் கடலையோட கோட்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து அடுப்பில் வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றி காஞ்சிட்ருக்கு. கொஞ்சோண்டு நம்ம அரிசி மாவு போட்டுக்கலாம். ஒரு அதிகமாக தேவையில்லை, லைட்டாக ஒரு ஒரு ஸ்பூனை விட கம்மியாகவே போட்டுக்கலாம். அந்த ஈரம் இருந்தால் கூட அது வந்து இழுத்துரும். மேஜர் வந்து நமக்கு இது கடலை மாவு தான். எண்ணெய் காஞ்சிடுச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட வேண்டியதுதான். இந்த ஒரு கம்பி மாதிரி வச்சுட்டு நீங்கள் அப்படியே கிண்டி விட்ருங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, அப்படியே போடுங்க, அப்படியே கலக்கி விட்ருங்க. அப்போ வந்து அது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது, மாவும் பிரியாது, கடலையும் நல்லா கோட்டாயிருக்கும்.
போதும். இப்போ வந்து நல்லா இந்த சலசலப்புலாம் அடங்கணும். ஏன்னா நீங்கள் முன்னாலே எடுத்து ரொம்ப விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த கடலை வந்து கருக ஆரம்பிச்சிரும். அதனால் இது வந்து நம்ம மறுபடியும் வந்து கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயில் விட்டு எடுத்த உடனே மறுபடியும் இதாகிடும். நல்லா கரெக்டான இது வெந்துடும். இப்போ நல்லா வெந்துருச்சு.
சரி.
நல்லா கடலை வந்து ஒரு கடலையோட மாவோட நல்லா மிக்ஸ் ஆகி கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. மாவும் உதறலை, எதுவுமே எந்த தேவையில்லை. வெறும் கடலை மாவு ஒரு டீஸ்பூன் நீங்கள் அரிசி மாவு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ வந்து நம்ம அந்த இதில் இது டிஷ்யூ பேப்பரில் போடுறோம்ல, அதில் கொஞ்ச நேரம் இதாகிடும், மொறு மொறுன்னு ஆகிடும் கடலை. இப்போ எடுக்கும் போது அப்படி தான் இருக்கும். அந்த சத்தம் கேட்குதுல, இதான் நல்ல ப பக்குவம். இப்போ நம்ம மறுபடியும் போடலாம். ஒரு ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துக்கிட்டு போட்ட உடனே களைச்சி விட்ருங்க. அவ்வளோதான். நீங்கள் வந்து ஃபுட் கலர் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பேக்கரியில் வாங்குறது எல்லாமே க கலர் யூஸ் பண்ணி தான் போடுறாங்க. என்னதான் நீங்கள் காஷ்மீரி சில்லி ரெட் கலரு இது மிளகாத்தூள் போட்டாலும் அந்தளவு வராது. அதனால் நீங்கள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு கம்பி மாதிரி வடை குத்துற கம்பி வச்சுருப்பீங்கள்ல வீட்டில், அந்த கம்பியால் இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணி விடுங்க. எல்லாம் தனித்தனியாக ஆகிடும், உதிராது. கடலையில் மசாலா உதிராது. அதிலே நல்லா கோட்டாகி நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம கடலை வந்து இதாகிடுச்சு, வெந்துருச்சு. ரொம்ப விட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் ஆகிடும். அதனால் நீங்கள் முன்னாலே எடுத்துட்டாலும் கடலை வந்து நல்லா எண்ணெயில் வெந்திருக்கும். எப்போதும் அங்கே நிலக்கடலை வந்து வறுபட்ட உடனே கொஞ்சம் நேரம் கழித்து தான் அந்த மொறுமொறுப்பு வரும் கடலையில். எடுத்த உடனே சவு சவுன்னு இருக்கும் வாயில் எடுத்து போட்டால். ஆனால் வந்து நீங்கள் ஆற வச்சிங்க அப்படின்னா அந்த ஒரு கிறிஸ்பினஸ் இருக்கும் அதில். அதனால் பயப்பட வேண்டியதில்லை. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யலாம். எதுக்கு கடையில் போய்ட்டு அவ்வளோ காசு கொடுத்து நம்ம வாங்கணும், வீட்டிலே செய்யலாம்.
நீங்கள் எண்ணெய் கம்மியாக ஊற்றி செய்யலாம். இப்போ நான் உங்களுக்கு செய்ய அதிகமாக செய்யணுங்கிறதுக்காக இவ்வளோ எண்ணெய் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கம்மியாக போ ஊற்றிக்குவாங்க. கம்மியாக ஊற்றி கம்மியாக செய்யுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக எல்லாமே மெஷர்மெண்ட்டு கம்மியாகிடுங்க. ஒரு டம்ளர் எடுத்து வைங்கன்னா அரை டம்ளர் மாவு எடுத்துக்கோங்க. பச்சரிசி மாவு கூட தே அரிசி மாவு கூட தேவையில்லை, ஆப்ஷனல் தான் அது. அப்படியே ஒரு பெரிய ஸ்பூனால் அள்ளி போடுங்க, அவ்வளோதான். நீங்கள் தனித்தனியாக ஒன்று ஒன்றாலாம் போட வேண்டியதே இல்லை. அப்படியே கிண்டி விட்ருங்க, அவ்வளோதான். மா போட்ட உடனே கடலையை ஸ்பூனால் கையாலே எடுக்க வேணாம். அப்படி க ஸ்பூனால் எடுத்து எடுத்து போட்ட உடனே அப்படி கலச்சி விட்ருங்க. சும்மா ஒரு எல்லாமே ரெடியாக வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு எண்ணெய் காயிற டைம் தான். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் இது. யாராவது ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் வெளியில் போயிட்டு கடையில் இதெல்லாம் வா snacks எல்லாம் வாங்கணும்னு இல்லை, நம்ம வீட்டிலையே ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யலாம். இப்போ வெளியில் சாப்பிட்றதெல்லாம் இப்போல்லாம் ஆரோக்கியமாக இல்லை. அதனால் நம்ம வீட்டில் முடிஞ்ச அளவு வீட்டில் ட்ரை பண்ணலாம். எந்த ஒரு ஃபுட்டாக இருந்தாலும் வீட்டில் செஞ்சு சாப்பிடலாம். இதை கடலை வேகட்டும், இன்னும் ஒரு கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் வந்துடும். எடுத்தாச்சு. மசாலா கடலை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது பூண்டு இப்போ தட்டி வச்சுருக்க பூண்டை வந்து நம்ம அந்த எண்ணெயிலேயே நம்ம ஆயிலே ஃப்ரை பண்ணிடலாம். அது வந்து இந்த நம்ம தட்டி வச்சுருக்கோம்ல பூண்டு, இதை வந்து நீங்கள் இதில் வேணால் வீட்டில் சாட் மசாலா, கரம் மசாலா உங்கள் டேஸ்ட்டுக்கு எப்படி பிடிச்ச மாதிரி போட்டுக்கலாம். ஒரு சில பேருக்கு அந்த வாசனை பிடிக்காது, ஒரு சில பேருக்கு பிடிக்கும். குழந்தைங்களுக்கு அது பிடிச்சிக்க பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மசாலாலாம் நீங்கள் போட்டு கூட இதோட ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஆட் பண்ணிங்கன்னா பெருங்காயம் போட முடியாது. நான் ஆனால் பெருங்காயம் போடலை. நல்லா பொரியணும் இந்த பூண்டு வந்து. இப்போ இதுலேயே நம்ம அந்த கருவேப்பிலையை கூட போட்டுக்கலாம்.
சுவையான பேக்கரி ஸ்டைல் மசாலா கடலை வீட்டில் ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு ஆரோக்கியமான வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.